செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொ இது பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருக்கிறோம். இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து மிளகு எடுத்து வச்சுக்கிறேன். கொஞ்சம் மிளகு வந்து காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது மழை காலம், அதனால் ரெண்டு ஸ்பூனாக வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வந்து ஜீரகம் வச்சுருக்கிறேங்க. ஜீரகம் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கினேன். கொஞ்சம் வந்து பூண்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் வெங்காயம் வச்சுருக்கிறேன். கருவேப்பிலை, காஞ்ச பச்சை மிளகாய் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து இந்த எல்லாத்தையும் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கிறோம். அரைச்சி விட்ட Rasam வந்து தாளிக்க போகிறேங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காயிட்டா கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிட்டுங்க, கடுகு போட்டிருக்கிறேன். கடுகு பொரியட்டும். உங்களுக்கு தேவைக்கு தான் நீங்கள் கடுகு போடணும். அரை ஸ்பூன் கூட போட்டு, இல்லை கால் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் போட்டுங்க. கடுகு பொரிஞ்சிடுதுங்க. இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் போட்டுக்க, கொஞ்சம் ஒரு தக்காளி போட்டுக்க. ஆல்ரெடி நான் தக்காளி வந்து அரைச்சி தான் விட்டு வச்சுருக்கிறேன். மிளகு ஜீரகம் கூட அரைச்சி வச்சுருக்கிறேன். இந்த அரைச்சி வச்சுருக்க பாருங்கள், தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் போட்டு ரசத்துக்கு தேவையான கல் உப்பு போட்டாச்சு. இந்த அரைச்சி விட்டேன் இல்லைங்களா, மிளகு ஜீரகம் பூண்டு, இதில் ஒரு தக்காளியும் இருக்குது, பச்சை மிளகா இருக்குது, எல்லாத்தையும் அரைச்சி இப்போ இந்த Rasam இந்த தாளிச்சது கூட கொட்டிக்கிறோம். பருப்பு தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. பருப்பு தண்ணியும் கலந்துக்கிறோம். தேவை இருந்தால் உங்களுக்கு உங்ககிட்ட இருந்தால் பருப்பு தண்ணி வச்சுக்கோங்க, இல்லைனாலும் அப்படியே தாளிச்சிக்கலாம், நல்லாயிருக்கும். புளி ரசத்துக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு Rasam வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட புளி புளிப்பு தான் உங்களோட டேஸ்ட்டு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம், தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ அரைச்சி விட்ட Rasam ரெடி. ஒரு கொதி கொதிச்சதுன்னா நம்ம அப்படியே இறக்கி வச்சுக்கலாங்க. சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டாக. கொஞ்சம் நுர கட்டட்டும். நுர கட்டினதுமே நம்ம நிறுத்திக்கலாம். Rasam ஒரு கொதி வந்துடுதுங்க. இப்போ நம்ம நிறுத்திக்கலாம். Rasam பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி Rasam செஞ்சு பாருங்கள். அரைச்சி விட்ட Rasam தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் நிறுத்திக்கிறேன். மல்லித்தழை தான் மேலே போட்டுக்கலாம். மல்லித்தழை என்கிட்ட இப்போதைக்கு கிடையாது, அதனால் நான் இன்றைக்கி போடலை. கொஞ்சம் நெய் போட்டுங்க வேணும்னா. நெய் இருந்தால் போட்டுங்க, இல்லைனாலும் விட்டுடலாம். நான் எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் நெய் சேர்த்துப்பேன். அரைச்சி விட்ட Rasam சூப்பராக இருக்குதுங்க. சாப்பிட போகிறோம் இப்போ நாங்கள் அப்பளம் பொரிச்சிட்டு. இன்றைக்கி எங்கள் வீட்டோட லஞ்ச் இதாங்க. சாம்பார் வந்து கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார், அப்பளம், முட்டை பொரியல், அரைச்சி விட்ட Rasam. அவ்வளோதாங்க. வாங்க சாப்பிட்லாம்.